இந்தியாவோட விண்வெளி பயணத்தை பத்தி பேசினா ஒரு பேர் திரும்ப திரும்ப நம்ம காதுல ஒலிக்கும். அது வெறும் ஒரு ராக்கெட்டோட பெயர் மட்டும் இல்ல, அது ஒரு நம்பிக்கை. ஆமாங்க, நாம இன்னைக்கு பேச போறது இஸ்ரோவோட உண்மையான உழைப்பாளி, நம்ம விண்வெளி குதிரை பிஎஸ்எல்வி பத்தி தான். முதல்ல இந்த நம்பரை பாருங்க. இந்த ராக்கெட் எவ்வளோ நம்பகமானதுன்னு இதுவே சொல்லிரும். இதுவரைக்கும் மொத்தம் அறுபது தடவை விண்ணுக்கு போயிருக்கு. அதுல ஐம்பத்தி எட்டு தடவை முழுமையான வெற்றி. இது விண்வெளி துறையில ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, ஒரு அசாதாரணமான சாதனைன்னே சொல்லலாம். சரி, இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோமா? இந்த ஐம்பத்தெட்டு வெற்றிகரமான பயணங்கள்ல பிஎஸ்எல்வி சுமந்துட்டு போன சேட்டலைட்ஸோட எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? மொத்தம் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்னு. அடேங்கப்பா, ஒரே ஒரு ராக்கெட் செஞ்ச ஒரு மாபெரும் வேலை இது. ஓகே, இப்போ உங்க மனசுல ஒரு முக்கியமான கேள்வி வரணும். எப்படி ஒரே ஒரு ராக்கெட் ஒரு தேசத்தோட விண்வெளி கனவுகளுக்கே முதுகெலும்பா மாறுச்சு? அது மட்டுமில்ல, இடி உலகமே நம்புற ஒரு வாகனமா எப்படி உருவெடுத்தது? வாங்க, இதுக்கான விடயத்தான் நாம இப்ப பார்க்க போறோம். எல்லா பெரிய கதைக்கும் ஒரு ஆரம்பம் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும் ஒரு தேவையிலிருந்து தான் ஆரம்பிச்சது. ஒரு காலத்துல இந்தியா தன்னோட முக்கியமான ஐஆர்எஸ், அதாவது இந்தியன் ரிமோட் சென்சிங் சேட்டலைட்ஸை ஏவுறதுக்கு ரஷ்யாவை நம்பியிருக்க வேண்டியிருந்தது. இந்த சார்பு நிலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நமக்குன்னு சொந்தமா ஒரு வாகனம் வேணும்னு முடிவு பண்ணாங்க. அந்த தேவையோட விளைவா பிறந்தது தான் நம்ம பிஎஸ்எல்வி. அதோட முழு பெயர் போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கல். இதுக்கு முன்னாடி இருந்த எஸ்எல்வி, ஏஎஸ்எல்வி ராக்கெட்டுகள்ல கிடைச்ச அனுபவத்தை வச்சு இஸ்ரோ இதை உருவாக்குனாங்க. இதோட முக்கிய வேலையே என்னன்னா, பூமியை கண்காணிக்கிற சேட்டலைட்ஸை கரெக்டா அதோட போலார் ஆர்பிட்ல, அதாவது துருவ சுற்றுவட்ட பாதையில கொண்டு போய் நிலைநிறுத்துறது தான். ஆனா இந்த விண்வெளி குதிரையோட முதல் பயணமே வெற்றிகரமா அமைஞ்சிடுச்சான்னு கேட்டா இல்ல. அதோட ஆரம்பமே ஒரு பெரிய ட்விஸ்டோட தான் இருந்துச்சு. அது இஸ்ரோவோட மன உறுதியையே சோதிச்சு பார்த்த ஒரு தருணம்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு செப்டம்பர் மாசம் ஐஆர்எஸ் ஒன் ஏ சேட்டலைட்டோட கிளம்புன முதல் பிஎஸ்எல்வி டி ஒன் ராக்கெட் தோல்வி அடைஞ்சிடுச்சு. ஆனா நம்ம இஸ்ரோ விஞ்ஞானிகள் அதோட துவண்டு போயிடல. இங்க தான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடக்குது. கரெக்டா ஒரே வருஷத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு அக்டோபர்ல பிஎஸ்எல்வி டி டூ ராக்கெட் வெற்றிகரமா தன்னோட சேட்டலைட்டை சுற்றுவட்ட பாதையில நிலைநிறுத்துச்சு. அந்த முதல் தோல்விதான் இந்த மாபெரும் வெற்றிக்கு ஒரு பாடமா அமைஞ்சது. அப்போ பிஎஸ்எல்வியோட இந்த தொடர் வெற்றிக்கு என்னதான் காரணம்? அதோட சீக்ரெட் அதோட தனித்துவமான பவர்ஃபுல்லான நாலு ஸ்டேஜ் டிசைன்ல தான் இருக்கு. வாங்க, அந்த நாலு ஸ்டேஜஸ் என்னலான்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். மொத ஸ்டேஜ் ஒரு சாலிட் புஷ். இதுல நூத்தி முப்பத்தெட்டு டன் திட எரிபொருள் இருக்கும். இது உலகத்திலேயே மிகப்பெரிய சாலிட் ராக்கெட் பூஸ்டர்கள்ல ஒன்னு. ரெண்டாவது ஸ்டேஜ் ஒரு லிக்விட் இன்ஜின். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச புகழ்பெற்ற விகாஸ் இன்ஜின் தான் இதை இயக்குது. மூணாவது ஸ்டேஜ்ல மறுபடியும் ஒரு சாலிட் மோட்டார் அடுத்த கட்ட உந்துதலை கொடுக்கும். கடைசியா நாலாவது ஸ்டேஜ், இதுதான் ரொம்ப முக்கியம். ரெண்டு சின்ன லிக்விட் என்ஜின்களை பயன்படுத்தி சேட்டலைட்டை ரொம்ப துல்லியமா அதோட ஆர்பிட்ல கொண்டு போய் நிறுத்தும். இந்த நாலு ஸ்டேஜோட டீம் ஒர்க் தான் அதோட சக்சஸ்.
எல்லா மிஷினுக்கும் ஒரே மாதிரி பவர் தேவைப்படாது இல்லையா? அதுக்கேத்த மாதிரி பிஎஸ்எல்வில பல வேரியன்ட்ஸ் இருக்கு. பேசிக் மாடல் பிஎஸ்எல்வி ஜி, அதுவே கொஞ்சம் எடை குறைஞ்ச சேட்டலைட்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா பூஸ்டர்ஸ் இல்லாத பிஎஸ்எல்வி சிஏ, ரொம்ப எடை அதிகமான சேட்டலைட்ஸ்க்கு ஆறு எக்ஸ்ட்ரா பூஸ்டர்ஸோட வர்ற பிஎஸ்எல்வி எக்ஸ்எல். இப்படி தேவைக்கேற்ப தன்னை மாத்திக்கிற இந்த தன்மை தான் பிஎஸ்எல்விய ஒரு ஆல்ரவுண்டரா மாத்திருக்கு. பிஎஸ்எல்வின்றது வெறும் சேட்டலைட்ஸை ஏத்துற ஒரு வண்டி மட்டும் இல்லைங்க. அது இந்தியாவோட பெருமைய விண்வெளியில எழுதி வச்ச ஒரு சரித்திர நாயகன். நம்ம நாட்டோட பெருமையான தருணங்கள்ல இருந்து உலக சாதனைகள் வரைக்கும் எல்லாத்துலயும் அதோட பங்கு ரொம்ப பெருசு. பிப்ரவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு, இந்த தேதியை space ஹிஸ்டரியில மறக்கவே முடியாது. ஏன்னா அன்னைக்கு தான் ஒரே ஒரு பிஎஸ்எல்வி ராக்கெட் ஒன்னு ரெண்டு இல்ல நூத்தி நாலு சேட்டலைட்ஸ ஒரே பயணத்துல விண்ணுக்கு அனுப்பி இதுக்கு முன்னாடி இருந்த உலக சாதனையை உடைச்சி எறிஞ்சது. இது பிஎஸ்எல்வியோட திறமைக்கு கிடைச்ச ஒரு குளோபல் சர்டிபிகேட். இந்த புள்ளி விவரம் உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். பிஎஸ்எல்வி அனுப்புன நானூத்தி தொண்ணூத்தோரு சேட்டலைட்ஸ்ல வெறும் அறுபத்தொன்னு மட்டும்தான் இந்தியாவோடது. மீதி இருக்கிற நானூத்தி முப்பது சேட்டலைட்ஸும் வெளிநாடுகளோடது. யோசிச்சு பாருங்க, இன்டர்நேஷனல் space மார்க்கெட்ல இந்தியாவுக்கு எவ்வளோ பெரிய நம்பிக்கை இருக்குங்கிறதுக்கு இதுவே மிகப்பெரிய சாட்சி. நம்ம சந்திரயான் ஒன், மங்கள்யான், இந்தியாவோட முதல் space அப்சர்வேட்டரியான ஆஸ்ட்ரோசாட், கடைசியா ஆதித்யா எல் ஒன் வரைக்கும் நம்ம நாட்டோட கனவு திட்டங்கள் எல்லாத்தையும் சுமந்துட்டு போனது இந்த விண்வெளி குதிரை தான். இதுல ஒவ்வொரு மிஷினும் இந்தியாவோட விண்வெளி வரலாற்றுல ஒரு மைல்கல்.
அப்போ பிஎஸ்எல்வின்றது வெறும் இரும்பும் எரிபொருளும் சேர்ந்து ஒரு மெஷின் இல்ல. அது இந்தியாவோட தற்சார்பு, விடாமுயற்சி, டெக்னாலஜி திறமை, இது எல்லாத்தோடும் ஒரு நீங்காத சின்னம்.
இந்த ஒரு வாக்கியம் அதோட மொத்த பயணத்தையும் அழகா சொல்லிடும். பிஎஸ்எல்வி இந்தியாவுக்கு ஒரு பெரிய சாதனை மட்டுமல்ல, உலகத்துக்கே நம்பகமான ராக்கெட்டுகள்ல ஒன்னாவும் உருவாகியிருக்கு. இதுதான் அதோட உண்மையான அடையாளம். அப்போ இந்த கதையில இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன? பிஎஸ்எல்வி இந்தியாவுக்கு லான்ச் விஷயத்துல தற்சார்பை கொடுத்துச்சு. சர்வதேச விண்வெளி சமூகத்தோட நம்பிக்கையை ஜெயிச்சுது. இந்தியாவோட பிரம்மாண்டமான மிஷன்ஸ்க்கு அடித்தளமா இருந்துச்சு. உலக மேடையில இந்தியாவோட டெக்னாலஜி பவரை உரக்க சொல்லுச்சு. கடைசியா ரொம்ப முக்கியமா, குறைஞ்ச செலவுல நம்பகமான ஒரு சேவைய உலகத்துக்கு வழங்குச்சு. பிஎஸ்எல்வியோட பயணம் இன்னும் முடியல. அது தொடர்ந்து விண்ணை நோக்கி பாஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. இப்போ கேள்வி இதுதான்: இந்தியாவோட இந்த உழைப்பாளி விண்வெளி குதிரை அடுத்து எந்த புது எல்லையே ஜெயிக்க போகுது? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வணக்கம். நாம இன்னைக்கு இந்தியாவின் விண்வெளி பயணத்துல ஒரு மிக முக்கியமான அத்தியாயத்தை பத்தி ரொம்ப ஆழமா பேச போறோம்.
வணக்கம். ஆமா, இந்தியாவோட விண்வெளி திட்டத்தோட முதுகெலும்புனே சொல்லலாம்.
பிஎஸ்எல்வி ராக்கெட். எங்ககிட்ட இருக்கிற ஆதாரம் பிஎஸ்எல்வி இந்தியாவின் விண்வெளி ஆய்வின் நம்பகமான உழைப்பாளி அப்படிங்கிற ஒரு கட்டுரை. இந்த ராக்கெட்டை ஏன் இஸ்ரோவின் பனிக்குதிரை, அதாவது ஒர்க் ஹார்ஸ்னு சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்.
அந்த பனிக்குதிரைங்கிற வார்த்தை வந்து ரொம்பவே பொருத்தமானது. ஏன்னா இது வெறும் ஒரு ராக்கெட் மட்டும் இல்ல.
அதை விட மேலையா?
ஆமா, விண்வெளி துறையில இந்தியாவுக்கு ஒரு தனி அடையாளத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்த ஒரு சின்னம். ஒரு காலத்துல நம்ம செயற்கைக்கோள்களை ஏவுறதுக்காக மத்த நாடுகளை நம்பியிருந்தோம் இல்லையா?
ஆமா, ரஷ்யா மாதிரி நாடுகளை.
அந்த நிலைமைய மாத்தி இன்னைக்கு உலக நாடுகளே நம்ம கிட்ட வரத்துக்கு முக்கிய காரணம் இந்த பிஎஸ்எல்வி தான்.
நிச்சயமா.
அதுலயும் ஒரே பயணத்துல நூத்தி நான்கு செயற்கைக்கோள்களை அனுப்பி உலக சாதனை செஞ்சதெல்லாம் கேட்கவே பிரமிப்பா இருக்கு. சரி, இந்த அசாத்தியமான பயணத்தோட தொடக்கத்துக்கு போவோம். பிஎஸ்எல்வியோட தேவை எங்கிருந்து உருவாச்சு?
இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய கனவு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் எண்பதுகள்ல இஸ்ரோ கிட்ட எஸ்எல்வி, ஏஎஸ்எல்வின்னு சில ராக்கெட்டுகள் இருந்துச்சு.
ஆமா, ஆனா அதுங்க ரொம்ப சின்னது.
கரெக்ட். ஆனா நம்ம தேவைகள் பெருசா இருந்துச்சு. குறிப்பா நம்ம நாட்டுக்கு தேவையான புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள்கள், அதாவது தொலை உணர்வு செயற்கைக்கோள்களை ஏவுறதுக்கு நம்ம கிட்ட சரியான ராக்கெட் இல்ல.
அப்போ ஒவ்வொரு தடவையும் நம்ம செயற்கைக்கோளை ஏவுறதுக்கு நாம மத்தவங்க கிட்ட கேட்க வேண்டிய நிலைமை, அந்த தற்சார்பு இல்லாம இருந்திருக்கு.
சரியா சொன்னீங்க. அந்த சார்பு நிலைய உடைக்கணும், விண்வெளி துறையில ஆத்ம நிர்பர்த்தா, அதாவது தற்சார்பு அடையணுங்கிற லட்சியத்தோட விளைவுதான் பிஎஸ்எல்வி.
முக்கியமா எந்த மாதிரி செயற்கைக்கோள்களுக்கு?
முக்கியமா இந்த தொலை உணர்வு செயற்கைக்கோள்களை சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதைன்னு சொல்ற ஒரு குறிப்பிட்ட சுற்றுப்பாதையில நிலைநிறுத்த ஒரு சக்தி வாய்ந்த ராக்கெட் தேவைப்பட்டது.
ஒரு நிமிஷம். சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதை, அது கேட்கவே கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கே. சிம்பிளா அது என்னன்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. இது வந்து ஒரு புத்திசாலித்தனமான ஐடியா. ஒரு செயற்கைக்கோள் தினமும் காலையில பத்து மணிக்கு சென்னையை கடந்து போகுதுன்னு வச்சுக்கோங்க.
சரி.
இந்த சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதையில இருந்தா அது வருஷம் முழுக்க தினமும் அதே பத்து மணிக்கு தான் சென்னையை கடக்கும்.
ஓஹோ, அப்போ பூமி மேல விழுகிற சூரிய ஒளிக்கோணம் எப்பவும் ஒரே மாதிரி இருக்கும்.
அதேதான். இதனால பூமிய போட்டோ எடுக்கிற கேமராக்களுக்கும் காலாவஸ்திய கண்காணிக்கிற சென்சார்களுக்கும் இது ஒரு பெரிய வரம். ரொம்ப துல்லியமான தகவல்கள் கிடைக்கும்.
பிரமாதம். அப்போ இந்த மாதிரி ஒரு நுட்பமான வேலைக்காகத்தான் பிஎஸ்எல்வி உருவாக்கப்பட்டிருக்கு. சரி, முதல் முயற்சி எப்படி இருந்துச்சு? பொதுவா முதல் அடி எப்பவுமே கொஞ்சம் சவாலா இருக்குமே.
நீங்க சொல்றது சரிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு செப்டம்பர் மாசம் பிஎஸ்எல்வி டி ஒன் அப்படிங்கிற பேர்ல முதல் சோதனை பயணம்.
ம்.
ஆனா அது ஒரு தோல்வி. ராக்கெட் கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே ஒரு சாஃப்ட்வேர் கோளாறு காரணமா கட்டுப்பாட்டை இழந்து கடல்ல விழுந்துடுச்சு. அது இஸ்ரோவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு.
ஐயோ.
ஆனா இங்கதான் இஸ்ரோவோட உண்மையான குணம் வெளிப்பட்டது.
என்ன செஞ்சாங்க?
தோல்விய கண்டு துவண்டு போகல. எங்க தப்பு நடந்ததுன்னு ஆராய்ஞ்சு அந்த பாடத்தை வச்சு எல்லாத்துலயும் தேவையான மாற்றங்களை செஞ்சாங்க.
எவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டாங்க?
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சரியா ஒரே வருஷத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல பிஎஸ்எல்வி டி டூ ராக்கெட்டை வெற்றிகரமா ஏவினாங்க.
ஒரே வருஷத்துலயா?
ஆமா, ஐஆர்எஸ் பி டூ செயற்கைக்கோளை அதோட சுற்றுப்பாதையில துல்லியமா நிலை நிறுத்தினாங்க.
அந்த தோல்வி ஒரு படிக்கல்லா மாறி ஒரு நம்பகமான பயணத்துக்கு அஸ்திவாரம் போட்டுச்சு.
அந்த தோல்வியிலிருந்து மீண்டு வந்த வேகம் தான் ஆச்சரியமா இருக்கு. சரி, அந்த நம்பகத்தன்மை பத்தி பேசுனீங்க. புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுது?
புள்ளி விவரங்கள் உண்மையிலேயே மலைக்க வைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், அதாவது முப்பது வருஷத்துல பிஎஸ்எல்வி மூலமா மொத்தம் அறுபது பயணங்கள் நடந்திருக்கு.
அறுபது பயணங்கள்.
ஆமா, இதுல அந்த முதல் தோல்வியையும் ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த ஒரு பகுதி தோல்வியையும் தவிர ஐம்பத்தெட்டு பயணங்கள் தொடர்ச்சியா வெற்றி.
வாவ், தொண்ணூத்தி ஆறு சதவீதத்துக்கும் மேல வெற்றி விகிதம்.
ஆமா, இது உலக அளவுல சில ராக்கெட்டுகளுக்கு மட்டுமே இருக்கிற ஒரு சாதனை. இதனாலதான் இத நம்பகமான பனிக்குதிரைன்னு சொல்றோம்.
அறுபதுல ஐம்பத்தெட்டு வெற்றிகள், இது சாதாரண விஷயம் இல்ல. இதுல மொத்தம் எத்தனை செயற்கைக்கோள்கள் விண்ணுக்கு அனுப்பப்பட்டிருக்கு?
இங்க தான் இன்னொரு ஆச்சரியமான தகவல் இருக்கு. மொத்தம் நானூத்தி தொண்ணூத்தோரு செயற்கைக்கோள்கள்.
ம், ஆனா இதுல வெறும் அறுபத்தி ஒன்னு தான் நம்ம இந்திய செயற்கைக்கோள்கள். மீதி நானூத்தி முப்பது செயற்கைக்கோள்களும் முப்பத்தி ஆறு வெளிநாடுகளை சேர்ந்தவை.
என்ன சொல்றீங்க? நானூத்தி முப்பது வெளிநாட்டு செயற்கைக்கோள்களா? அப்போ நம்ம உலகத்துக்கே ஒரு விண்வெளி டெலிவரி சர்வீஸ் மாதிரி செயற்பட்டிருக்கோம்னு சொல்லமா?
மிகச் சரியா சொன்னீங்க. இது வெறும் தொழில்நுட்ப வெற்றி இல்ல, இது ஒரு மிகப்பெரிய வணிக மற்றும் ராஜதந்திர வெற்றி.
அது எப்படி?
குறைஞ்ச செலவுல அதிக நம்பகத்தன்மையோட ஒரு ஏவுதல் சேவையை இந்தியா வழங்குனதால அமெரிக்கா, பிரிட்டன், ஜப்பான், கனடா போன்ற பெரிய நாடுகள் கூட தங்களோட செயற்கைக்கோள்களை ஏவுறதுக்கு நம்மள நாடி வந்தாங்க. இது உலக விண்வெளி சந்தையில இந்தியாவுக்கு ஒரு தவிர்க்க முடியாத இடத்தை கொடுத்தது.
உலக நாடுகளோட நம்பிக்கையை சம்பாதிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். இந்த நம்பிக்கையோட உச்சம்தான் அந்த நூத்தி நாலு செயற்கைக்கோள் உலக சாதனை இல்லையா?
அதேதான். அது ஒரு வரலாற்று தருணம். பிப்ரவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு P S L V C thirty seven rocket.
ம் ஒரே பயணத்துல நூத்தி நாலு செயற்கைக்கோள்களை விண்ணுக்கு சுமந்து சென்றது. இதுக்கு முன்னாடி ரஷ்யா முப்பத்தி ஏழு, அமெரிக்காவோட நாசா இருபத்தொம்போதுன்னு தான் சாதனை செஞ்சிருந்தாங்க.
நாம அதை விட கிட்டத்தட்ட மூணு மடங்கு அதிகம்.
ஆமா, அத்தனை செயற்கைக்கோள்களையும் அதன் அதன் சுற்றுப்பாதையில துல்லியமா நிலைநிறுத்தி ஒட்டுமொத்த உலகத்தையும் திரும்பி பார்க்க வச்சோம்.
நினைச்சு பார்க்கவே முடியல. இதுக்கு வெறும் சக்தி மட்டும் போதாது, அசாத்தியமான துல்லியமும் கட்டுப்பாடும் தேவை. அப்படிப்பட்ட ஒரு இயந்திரத்தை எப்படி வடிவமைச்சாங்க? இந்த வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற தொழில்நுட்ப ரகசியத்துக்குள்ள போவோமா?
கண்டிப்பா. பிஎஸ்எல்வியோட வடிவமைப்பு வந்து ரொம்பவே தனித்துவமானது. இது மொத்தம் நான்கு கட்டங்கள் கொண்ட ராக்கெட்.
Four stages.
ஆமா, இதோட சிறப்பம்சமே திட எரிபொருள், அதாவது சாலிட் ஃபியூல், அப்புறம் திரவ எரிபொருள், அதாவது லிக்விட் ஃபியூல் நிலைகளை மாத்தி மாத்தி பயன்படுத்துறது தான்.
ஏன் இந்த மாதிரி ரெண்டு வகையான எரிபொருளையும் கலந்து பயன்படுத்தணும்? எல்லாமே ஒரே வகையா இருந்தா என்ன?
ரொம்ப நல்ல கேள்வி. இது சிம்பிளா ஒரு உதாரணத்தோட சொல்லலாம்.
திட எரிபொருள் ஒரு பெரிய தீபாவளி ராக்கெட் மாதிரி.
ஓகே.
ஒரு தடவை பத்த வச்சுட்டா அதுல இருக்கிற மொத்த எரிபொருளும் தீரும் வரைக்கும் அதை நிறுத்தவோ கட்டுப்படுத்தவோ முடியாது. ஆனா அது பயங்கரமான உடனடி சக்தியை கொடுக்கும்.
ராக்கெட்டை பூமியோட ஈர்ப்பு விசையை தாண்டி மேல தூக்குறதுக்கு.
கரெக்ட். அதுக்கு இந்த மாதிரி சக்தி தான் தேவை.
சரி, அப்போ திரவ எரிபொருள்.
திரவ எரிபொருள் நம்ம வீட்டு கேஸ் ஸ்டவ் மாதிரி. தேவைப்படும் போது ஆன் பண்ணலாம், ஆஃப் பண்ணலாம், நெருப்போட அளவை கூட்டலாம், குறைக்கலாம்.
ஆமா.
விண்வெளியில செயற்கைக்கோளை ஒரு குறிப்பிட்ட வேகத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல ரொம்ப துல்லியமா நிறுத்தணும். அதுக்கு இந்த மாதிரி கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். இந்த ரெண்டு திறனையும் ஒன்னா சேர்த்ததுதான் பிஎஸ்எல்வியோட வெற்றி ரகசியம்.
அருமையான விளக்கம். சரி, மொத கட்டத்திலிருந்து ஆரம்பிப்போம். அந்த தீபாவளி ராக்கெட் மாதிரி சொல்லீங்களே, அது எவ்வளவு சக்தி வாய்ந்தது?
முதல் கட்டம் உலகத்திலேயே மிகப்பெரிய திட எரிபொருள் பூஸ்டர்ஸ்ல ஒண்ணு. இதுல நூத்தி முப்பத்தெட்டு டன் ஹெச்டிபிபின்னு சொல்ற திட எரிபொருள் இருக்கும்.
நூத்தி முப்பத்தெட்டு டன்.
ஆமா, இது சுமார் நாலாயிரத்தி எட்நூறு கிலோ நியூட்டன் உந்துவிசைய உருவாக்கும். சில பெரிய பயணங்கள்ல கூடுதல் சக்திக்கு ஆறு ஸ்ட்ராப் ஆன் பூஸ்டர்களை ராக்கெட்டோட பக்கவாட்டுல இணைச்சிருப்பாங்க.
சரி, அடுத்து இரண்டாவது கட்டம். இது கேஸ் ஸ்டவ் மாதிரி கட்டுப்படுத்தக்கூடிய திரவ எரிபொருள் நிலை இல்லையா?
ஆமா, இதுல விகாஸ் அப்படிங்கிற ஒரு சக்தி வாய்ந்த திரவ என்ஜின் பயன்படுத்தப்படுது.
விகாஸ் என்ஜின்.
ஆமா, இதுல ஒரு சுவாரஸ்யமான வரலாற்று தகவல் இருக்கு. இந்திய விண்வெளி திட்டத்தோட தந்தை விக்ரம் அம்பாலால் சாராபாய் நினைவா இஸ்ரோ விஞ்ஞானி நம்பி நாராயண் அவர்கள்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இந்த என்ஜினுக்கு விஐகேஏஎஸ்னு பேர் வச்சார்.
அப்படியா? ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்.
ஆமா, இந்த என்ஜினை தேவைக்கேற்ப இயக்கி ராக்கெட்டோட பாதைய துல்லியமா சரி செய்ய முடியும்.
சரி, ராக்கெட் இப்போ விண்வெளிக்கு பக்கத்துல போயிடுச்சு. கடைசி இரண்டு கட்டங்களோட வேலை என்ன?
மூன்றாவது கட்டம் மறுபடியும் ஒரு திட எரிபொருள் நிலை. இது விண்வெளியோட வெற்றிடத்துல திறம்பட செயல்படுற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு.
ம்,
இப்போ கடைசி மற்றும் மிக முக்கியமான கட்டம் நான்காவது கட்டம். இங்க தான் செயற்கைக்கோள்கள் இருக்கு. இத ஒரு சில கிலோமீட்டர் கூட பிசகாம சரியான கோணத்துல சரியான வேகத்துல அதோட சுற்றுப்பாதையில இறக்கி விடணும்.
ரொம்ப நுணுக்கமான வேலை.
ஆமா, அதுக்காக இரண்டு சிறிய திரவ இன்ஜின்கள் இதுல இருக்கு.
அப்போ இந்த வடிவமைப்பு மூலமா இது ஒரே மாதிரி இல்லாம ஒவ்வொரு பயணத்தோட தேவைக்கேற்ப மாத்திக்கக்கூடிய ஒரு நெகிழ்வான அமைப்பா இருக்கு, அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் பிஎஸ்எல்வியோட இன்னொரு பெரிய பலம். சுமந்துட்டு போற செயற்கைக்கோளோட எடைய பொறுத்து P S L V G, P S L V C A, P S L V எக்ஸ்எல்னு பல வகைகள் இருக்கு.
ஓ, வெவ்வேறு வெர்ஷன்ஸ் இருக்கு.
ஆமா, எடை குறைவான செயற்கைக்கோள்களுக்கு ஸ்ட்ராப் ஆன் பூஸ்டர்கள் இல்லாத சிஏ வகை, சந்திரயான், மங்கள்யான் மாதிரி கனமான செயற்கைக்கோள்களுக்கு அதிக சக்தி வாய்ந்த எக்ஸ்எல் வகைன்னு தேவைக்கேற்ப மாத்திக்க முடியும்.
இந்த பல்துறை திறன் தான் இது இந்தியாவின் பெருமைக்குரிய திட்டங்களுக்கு சரியான தேர்வா மாத்திருக்கணும். எந்தெந்த வரலாற்று சிறப்புமிக்க பயணங்கள்ல பிஎஸ்எல்வியோட பங்கு இருந்திருக்கு?
இங்குதான் பிஎஸ்எல்வியோட உண்மையான பெருமையா அடங்கியிருக்கு. இது வெறும் வணிக ரீதியான ஏவுகலம் இல்ல, இது இந்தியாவின் கனவுகளை சுமந்து சென்ற வாகனம்.
சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி எட்டுல நிலவுக்கு நாம அனுப்புன முதல் விண்கலமான சந்திரயான் ஒன்.
ஆமா.
அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல முதல் முயற்சியிலேயே செவ்வாய் கிரகத்தை சென்றடைந்த முதல் ஆசிய நாடுங்கிற பெருமையை தந்த மங்கள்யான்.
மங்கள்யான் ஒரு மிகப்பெரிய வெற்றி.
நிச்சயமா. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்தியா விண்ணுக்கு அனுப்புன முதல் விண்வெளி ஆய்வகமான ஆஸ்ட்ரோசாட். கடைசியா சூரியனை ஆய்வு செய்ய அனுப்பப்பட்ட ஆதித்யா எல் ஒன். இந்த எல்லா வரலாற்று சிறப்புமிக்க பயணங்களையும் வெற்றிகரமா சாத்தியமாக்குனது நம்ம பிஎஸ்எல்வி தான்.
அப்போ பிஎஸ்எல்விய வெறும் ஒரு ராக்கெட்னு சொல்றது ரொம்ப தப்பு. இது இந்தியாவின் விண்வெளி திட்டத்தோட அஸ்திவாரம், உலக சந்தையில ஒரு பொருளாதார சக்தி, உலக அரங்கில் நம்ம தொழில்நுட்ப திறனுக்கான ஒரு நீங்கா அடையாளம்.
சந்தேகமே இல்ல.
ஒரு காலத்துல ராக்கெட் பாகங்களை சைக்கிள எடுத்துட்டு போனதா நம்ம புகைப்படங்கள்ல பார்த்திருக்கோம். அங்கிருந்து இன்னைக்கு உலகத்துக்கே ராக்கெட் ஏவி தரும் நிலைக்கு உயர்ந்திருக்கோம்னா அந்த பயணத்தோட நாயகன் பிஎஸ்எல்வி தான்.
நிச்சயமா. இதன் தொடர்ச்சியான வெற்றிகள் தான் இந்தியாவை ஒரு நம்பகமான விண்வெளி சக்தியா உலக அரங்கில் நிலைநிறுத்தியது. இது கொடுத்த தன்னம்பிக்கை தான் இன்னைக்கு நாம ஜிஎஸ்எல்வி, ககன்யான் போன்ற அடுத்த கட்ட பெரிய திட்டங்களை நோக்கி தைரியமா பயணிக்க காரணம்.
பிஎஸ்எல்வி போட்டு கொடுத்த பாதை அது. சரி, இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை.
ம்.
இந்த ஆதாரம் பிஎஸ்எல்விய மீள பயன்படுத்த முடியாத, அதாவது எக்ஸ்பேண்டபிள் ஏவுகலம்னு குறிப்பிடுது. ஒவ்வொரு பயணத்துக்கும் ஒரு புது ராக்கெட். ஆனா இப்போ space எக்ஸ் போன்ற நிறுவனங்களால ராக்கெட்டுகளை மறுபடியும் பயன்படுத்துற டெக்னாலஜி, அதாவது ரீயூசபிலிட்டி, விண்வெளித்துறையில ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்திட்டு வருது.
ஆமா, அதுதான் இப்போ ட்ரெண்ட்.
இந்த சூழல்ல இந்தியாவின் இந்த நம்பகமான பனிக்குதிரையின் எதிர்காலம் எப்படி இருக்கலாம்? ஏற்கனவே நம்பகத்தன்மைக்கும் குறைந்த செலவுக்கும் பெயர் போன இந்த அமைப்புல மறுபயன்பாட்டு தொழில்நுட்பத்தை இணைக்கிறது சரியா? இல்ல அதனால வர தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார சவால்களை விட இப்போ இருக்கிற இந்த வெற்றிகரமான மாடலே இந்தியாவுக்கு சிறந்ததா? யோசிச்சு பாருங்க.